வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் பத்தாவது பேட்சுக்கு வந்து புக்கிங் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நிறையா நட்புகள் எல்லாமே புக் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, என்னுடைய ஆத்ம நன்றியும் கூட. இப்போ ஒரு ப்ளவுஸில் அந்த கிளாஸில் அப்படி என்ன தான் சொல்லி கொடுக்குறாங்க, நாம தான் நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், கஸ்டமர்லாம் நல்லா இருக்குன்னு தானே சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்லாம் பலவிதமான கேள்விகள் வந்து சிந்தனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். இப்போது ஒரு ப்ளவுஸு, ஒரு போட் நெக் ப்ளவுஸு, ஒரு காலர் நெக் ப்ளவுஸு, ஒரு நார்மல் டீப் நெக் ப்ளவுஸு, இந்த இத்தனை விதமான ப்ளவுஸுகளும் இருக்குது இல்லையா? அப்போது ஒவ்வொரு ப்ளவுஸை கட் பண்ணும்போதும் மெயினாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த ஷோல்டரில் வந்து என்ன நடக்குது, ஷோல்டரில் என்ன மாற்றங்கள், ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் என்ன விதமான இந்த ஷோல்டர் அமைப்பினுடைய மாற்றங்கள் என்னெல்லாம் நிகழுது. ஏன்னா பாடி வந்து எல்லாருக்கும் ஷோல்டர் வந்து ஒரே மாதிரி இருக்காது. இந்த ஷோல்டரினுடைய சரிவுத்தன்மை, அந்த ஷோல்டர் கிராஸ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் மாற்றமாகிட்டே வரும். அப்போ அந்த பாடியினுடைய கிராஸுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளவுஸுக்கான அந்த ஷோல்டர் கிராஸ் வந்து கரெக்டாக எப்படி போய் பொருந்துது, அதை எப்படி வந்து செய்யணும், ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் அங்கே என்ன மாற்றமாகுதுங்கிற ஒரு விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான நுட்பங்களை தான் வந்து எல்லாத்தையுமே ஆன்லைன் கிளாஸில் வந்து ரொம்ப டீட்டெயில்ஸாக வந்து அந்த கிளாஸுகளை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ அதுவும் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒரு சிறிய விஷயத்துக்குள்ளேயே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அப்போ இன்னும் முழுமையாக எவ்வளோ இருக்குங்கிறத எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இன்றைக்கி இந்த ஷோல்டர் பற்றிய விஷயங்களை வந்து இதில் ஒரு ப்ளவுஸ்க்கு என்னெல்லாம் ஷோல்டர் கிராஸ் அங்கே எவ்வளோ ஆகுது, அது எப்படி ப்ளஸ் ஆகுது, எப்படி மைனஸ் ஆகுதுங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது இதில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸும் ஒரு போட் நெக் ப்ளவுஸுக்குமான டிராஃப்ட் இருக்குது. ஒரு ஷார்ட் டயத்துக்குள்ளே நீங்கள் இந்த மாற்றங்களை எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் முதல்ல டிராஃப்டை போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு போட் நெக் இருக்குது. இப்போ இந்த போட் நெக் தெரியும், போட் நெக் இருக்குது. அதே இதில் வந்து ஒரு நார்மல் நெக் ப்ளவுஸ் ஒன்று இருக்குது, அதோட ஆம்கோல் தான் இருக்குது, போட் நெக்கினுடைய ஆம்கோல் இங்கே இருக்குது. இப்போ மெயின் வந்து நம்ம இந்த ஷோல்டரில் இருக்கக்கூடிய இந்த கிராஸ், இந்த பொசிஷனை தான் நம்ம மெயினாக வந்து என்ன நடக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போது இப்போ இது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட்டு, முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட்டு, பஸ்ட்டு வந்து முப்பத்தி ஏழு அப்படி வச்சுக்கலாம். ஷோல்டர் வந்து ஒரு பதினஞ்சரை, பதினஞ்சரை ஷோல்டரு. இப்போது போட் நெக்குக்கு நம்ம ஷோல்டர் வைக்கும்போது இங்கேருந்து பதினஞ்சரை இல்லை பாதி ஏழே முக்கால். இப்போ ஏழே முக்கால் நம்ம இங்கேருந்து வச்சிட்டோம்.
இப்போ போட் நெக்குக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து தையல் தும்பு வைக்க மாட்டோம். ஏன்னா இந்த நெக்கினுடைய விரிவுத்தன்மை இருக்கிறதுனால தையல் தும்பு வைக்காமல் கரெக்டாக வச்சிடுறோம். இதுவே வந்து collar neck, close neck, neck இன்னும் மேலே வைக்கிற மாதிரி க்ளோஸ் நெக் அந்த மாதிரி இருந்தால் இங்கேருந்து எக்ஸ்ட்ரா தையல் தும்பு வைக்கணும். அதை தான் இங்கே காட்டியிருக்கோம். இதில் போட் நெக்கும் இருக்குது, அந்த க்ளோஸ் நெக் வர்ற மாதிரி உள்ளதுக்கும் இருக்குது. ஸோ அப்போ இங்கே வரக்கூடிய மாற்றம் ஃபஸ்ட் இங்கேயே வந்து போட் நெக்குக்கும் காலர் நெக்குக்கும் இங்கே ஷோல்டரில் சேஞ்ச் ஆகுது. இப்போது இந்த ஷோல்டருனுடைய கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிராஸ். அப்போ இந்த கிராஸை வந்து நம்ம வந்து நிறைய பேர் போட் நெக்கு இதெல்லாம் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ட்ரெயிட்டாக மார்க் போட்டுருவாங்க. மார்க்கை போட்டு அப்படியே ஹைட்டை வச்சுட்டு இங்கேருந்து லைட்டாக அப்படியே ஒரு அரை இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே எடுப்பாங்க. அப்போது அந்த பாடிக்கான ஷோல்டர் கிராஸ் அங்கே கரெக்டாக இருக்கா அப்படின்னு தெரியணும் இல்லையா? அப்போது பதினஞ்சரை இன்ச்சு நம்ம இங்கே ஷோல்டர் வந்து வச்சிட்டோம். இப்போ இப்போ இந்த ஷோல்டர் கிராஸ் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா பதினஞ்சரை டிவைடட் டுவெல். கால்குலேட்டர் கொடுங்க. இப்போது பதினஞ்சு புள்ளி அஞ்சு டிவைட் பன்னிரெண்டு. இப்போ ரெண்டு புள்ளி இருபத்தொம்போது அப்படின்னா ஒன்று புள்ளி இருபத்தொம்போது அப்படின்னா நமக்கு ஒன்று புள்ளி ஒன்னேகால் ஒன் பாயிண்ட். இப்போ பன்னிரெண்டில் ஒரு பாகம் நம்மளுக்கு ஒன்னேகால் ஒன் பாயிண்ட் அப்படிங்கிறது ஒன்னேகால் ஒன் பாயிண்ட். இதை தான் இங்கேருந்து ஷோல்டர் கிராஸ் வச்சுருக்கோம். இந்த ஒன்னேகால் ஒன் பாயிண்ட்டுக்கு நம்ம ஒன்னேகால் வச்சுக்கலாம். ஒரு பாயிண்ட்டு கம்மி பண்ணி ஒன்னேகால் வச்சு வச்சோம்னா இது ஷோல்டர்னுடைய கிராஸ். அப்போது இங்கே அந்த பாடியினுடைய சரிவுத்தன்மை எவ்வளோ வருதோ அந்த கிராஸ் இங்கே ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். இங்கே இருந்து தான் நம்ம வந்து இங்கே தேவையான அளவு எடுக்கணும். அப்போது இங்கேருந்து கழுத்து பக்கம், இப்போ கழுத்துக்கிட்ட வந்து நார்மலாக நம்ம ஸ்டாண்டர்டாக எடுக்கணும் அப்படின்னா இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். க்ளோஸ் நெக் அப்படி நார்மல் போட் நெக்குக்கு இதெல்லாம் எடுக்கும்போது கிராஸை வந்து இங்கேருந்து ஸ்டாண்டர்டு ரெண்டரை இன்ச்சு வச்சு நீங்கள் இந்த கிராஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே சின்ன ஷோல்டர் வரும்போது எவ்வளவு சரிவுத்தன்மை அங்கே மைனஸ் ஆகணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷோல்டர் கிராஸ் அப்படியே மைனஸ் ஆகிட்டே வரும். இப்போது போட் நெக்கு ஃபஸ்ட் பார்ப்போம். இப்போ போட் நெக்குக்கு வந்து அதுக்குள்ளே கஸ்டமர் வந்துட்டாங்க, ஸோ அதனால் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போது ஒன்றே கால் இன்ச்சு இங்கே ஷோல்டர் கிராஸ் வச்சுருக்கோம். இங்கே ரெண்டரை இன்ச்சு ஸ்டாண்டர்டான அளவு, இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு ஸ்டாண்டர்ட் வச்சு இந்த ஷோல்டர் கிராஸ் முதல்ல இங்கேருந்து எடுத்துடுறோம். இப்போது போட் நெக்குக்கு வந்து சின்ன ஷோல்டருனுடைய அளவு ஒரு ரெண்டு இன்ச்சு, ரெண்டே கால் இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு, என்ன தேவையோ ஒன்றே முக்கால் இன்ச்சு, இந்த சின்ன ஷோல்டருக்கு தேவையான அளவை இங்கேருந்து ஷோல்டர் கிராஸ் வச்ச இடத்துலேருந்து இந்த லைன் மேலே நம்ம எடுக்கிறோம். இப்போது ரெண்டு இன்ச்சு சின்ன ஷோல்டரு, முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் ரெண்டு பக்கமும் இங்கே வந்து போட் நெக்கோட ஷோல்ட்ரு இடம் இந்த இடத்துக்கு வந்துடும். அப்போது இங்கே எவ்வளவு கிராஸ் மைனஸ் ஆகணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த கிராஸ் மைனஸ் ஆயிரும். ஸோ இங்கேருந்து நம்ம ஆம்கோல் வந்து எடுத்துடுறோம். இப்போது இதுவே வந்து இந்த சின்ன ஷோல்ட்ரு ஜாஸ்தியாகும், கம்மியாகும். அப்போது ஷோல்டருனுடைய அளவு கம்மியாகலாம். இப்போ இதுவே பதினாலு இன்ச்சு ஷோல்டராக இருந்தால் ஏழேகால் வரும். அப்போ இந்த ஏழேகால் இடத்துலேருந்து நம்ம இந்த ஷோல்டர் கிராஸ் வந்து எவ்வளவு தேவையோ ஷோல்ட்ரு ஷோல்டருனுடைய அளவை பொறுத்து பாடி அதே முப்பத்தாறு தான் இருக்கும். இப்போ இங்கே வந்து பதினஞ்சரை இன்ச்சு ஷோல்டருக்கு நம்ம போட்டிருக்கோம். இது கஸ்டமர் வந்து பதினாறுக்கு வரலாம், பதினாலரைக்கு பதினஞ்சுக்கு வரலாம், பதினாலரைக்கு வரலாம். இப்படி ஷோல்டரோட அளவு கஸ்டமருக்கு மாறும்போது அந்த பாடிக்கு தகுந்த கிராஸ் என்னவோ அது ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து அந்த ஷோல்டருடைய அளவில் வந்து அந்த கிராஸ் மைனஸ் ஆகிக்கிட்டே வரும். அப்போது இந்த ஷோல்டர் கிராஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அது எப்படி மைனஸ் ஆகுதுங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். இப்போது போட் நெக்குக்கு இதை மாதிரி இருக்குது. இப்போ இதே பதினஞ்சரை இன்ச்சு ஷோல்டரில் நார்மல் ப்ளவுஸ், அப்போது பதினஞ்சரை இன்ச்சு இங்கே ஏழே முக்கால். இப்போ பேக்கோட நெக்கு வந்து இங்கேருந்து ஒன்பது இன்ச்சு பேக்கோட நெக்கு, இங்கேருந்து ஒன்பது இன்ச்சு பேக் நெக்கு. அப்போ ஒன்பது இன்ச்சு பேக் நெக்காக இருந்தால் ஒரு ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம், அல்லது ரெண்டே கால் இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம். என்ன மைனஸ் பண்ணுறோமோ அதை இங்கேருந்து மைனஸ் பண்ணுவோம். இப்போ ரெண்டே கால் மைனஸ் பண்ணியிருக்கோம், இங்கே இருக்குது. இப்போது இங்கேருந்து ஆம்கோலினுடைய லைன் இங்கே வந்துடும். இப்போ இங்கேருந்து சின்ன ஷோல்டருனுடைய அளவு வைப்போம். அப்போ இங்கேருந்து சின்ன ஷோல்டருனுடைய அளவு மூணு இன்ச்சு, ரெண்டே கால் ப்ளஸ் முக்கால் மூணு இன்ச்சு சின்ன ஷோல்டருனுடைய அளவு இங்கேருந்து வந்துடுது. இப்போது இந்த ஷோல்டர் கிராஸ் பாருங்கள், இங்கே மைனஸ் ஆன உடனே இந்த இடத்துல ஷோல்டர் கிராஸ் வந்து தேவையான கிராஸ் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரெடியூஸ் ஆயிரும். இப்போ கட்டிங் பண்ணும்போது ஆல்ரெடி கட்டிங் பண்ணும்போது நம்ம இங்கே இருந்து ஆம்கோலினுடைய அளவை நம்ம இங்கே அஞ்சரை எடுத்திருக்கோம்னா இங்கேருந்து ஆம்கோலினுடைய அளவை நம்ம இங்கே வச்சுருவோம். அப்போ நம்ம இந்த ஆம்கோலை செக் பண்ணும்போது செக் பண்ணி நம்மளுக்கு இங்கே இந்த ஆம்கோல் தேவையான அளவு பதினாறு இன்ச்சுனா பதினாறு இன்ச்சு இங்கே என்ன இருக்கோ இங்கே ஷோல்டர் கிராஸ் தேவையா தேவையில்லையாங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி நம்ம இங்கே நார்மல் ப்ளவுஸ்க்கு இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ஆஃப் இன்ச்சுக்குள்ளே இங்கேருந்து ஷோல்டர் கிராஸ் பண்ணுவோம். இப்போ நார்மல் ப்ளவுஸ்க்கு ஷோல்டர் கிராஸ் பண்ணும்போது இங்கேருந்து ஷோல்டர் கிராஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே இங்கே ஷோல்டர் கிராஸ் வந்து இதில் எவ்வளோ ஷோல்டர் கிராஸ் வருதுங்கிறத நம்ம இங்கே பார்த்துக்கலாம். இங்கே ஷோல்டர் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ப்ளவுஸில் என்ன நடக்குன்னு. அப்போ நார்மல் ப்ளவுஸ்க்கு ஷோல்டர் கிராஸ் இங்கே நார்மல் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ எவ்வளோ வந்து கிராஸ் ஆகுது அப்படிங்கிறது. இப்போ இது எல்லாமே வந்து ஆம்கோலோட தொடர்புடையது இந்த ஷோல்டர் கிராஸுங்கிறது வந்து. அப்போ இந்த ஷோல்டர் கிராஸ் நம்ம கொடுக்காம மேலே வச்சிட்டோம்னா ஆம்கோலோட உயரம் வந்து கம்மியாயிரும். ஸோ ஆம்கோலோட உயரம் கம்மியாகும்போது இங்கே சைடில் ரிங்கிள்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அப்போ இந்த சைடில் சுருக்கங்கள் இல்லாமல் வர்றதுக்கு வந்து இந்த ஆம்கோல்லையும் பேலன்ஸ் பண்ணணும்.
அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன நுட்பங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்போது ஒரு போட் நெக்காக வரும்போது என்ன வருது, நார்மலாக ஆகும்போது அங்கே என்ன ஆகுது, இந்த ஷோல்டர் கிராஸ் நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்க்கணும். இப்போ அதே இது வந்து க்ளோஸ் நெக். இப்போ போட் நெக்குக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இதில் போட் நெக்குக்கான இதை பார்த்துட்டோம். இப்போ க்ளோஸ் நெக்கு, க்ளோஸ் நெக்கு அப்படின்னா வந்து நெக்கு மேலே பேக் வந்து நல்லா க்ளோஸாக இருக்கும், ஃப்ரண்ட்டு வந்து டீப்பாக வரும். ஃப்ரண்ட்லேயுமே வந்து ஜுவல் நெக் மாதிரி அதுவும் மேலே தள்ளி காலர் நெக்கு, நெக் நெக் வச்சு வரக்கூடிய காலர் நெக்கு, க்ளோஸ் நெக்கு, இது எல்லாமே பேக்கு ஃப்ரண்ட் எல்லாமே வரும் இல்லையா? அப்போ பேக்கில் க்ளோஸ் நெக்கு அப்படிங்கும்போது நெக்கோட உயரம் இங்கேருந்து டோட்டலாக வந்து மேலே தள்ளி நெக்கு வேணும்னு சொல்லும்போது எவ்வளோ காலர் நெக்காக இருந்தால் இங்கே முக்கால் ஒன் இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். அப்போது இங்கே நம்ம இந்த இந்த சைடு ஷோல்டர்லேருந்து இங்கே தையலுக்கான அளவை இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஸோ ஷோல்டர் கிராஸ் வந்து ஷோல்டர்லேருந்து அதே மாதிரி டிவைட் பண்ணி ஆல்ரெடி வச்சுருப்போம். அப்போது இங்கே போட் நெக்குக்கு ஸ்டார்ட் ஆன ஆம்கோல் இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆனது இங்கேருந்து போயிடும், தையல் தும்பு எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம். அப்போது இந்த ஆம்கோலை நம்ம இங்கே அக்ராஸ்லேருந்து இங்கே கொண்டு போகணும். அப்போது இந்த க்ளோஸ் நெக் வரும்போது இங்கே தையல் தும்பு வந்து அதிகமாக நெக்கு மேலே தள்ளி போயிட்டுனா இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு தான் இருக்கும், அரை இன்ச்சு தையல் போயிடும், ஒரு இன்ச்சு தான் மேலே இருக்கும். ஸோ இப்போது இந்த ஒரு இன்ச்சு வரும்போது இங்கே கழுத்தினுடைய அகலம் இந்த மாதிரி ஃபுல் காலர் நெக்கு க்ளோஸ் நெக்குக்கு தான் வந்து கழுத்துக்கான அளவே இங்கேருந்து வைக்கணும். ஸோ நார்மல் ப்ளவுஸுக்கு எல்லாம் வந்து கழுத்துக்கு நம்ம அளவு வைக்கவே கூடாது. ஆனால் நிறைய பேர் அந்த மிஸ்டேக் பண்ணுறாங்க, கழுத்துக்கு ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன், மூணு இன்ச்சு வைக்கிறேன்னு வைக்கிறாங்க. அந்த ஃபார்முலாவே முதல்ல தப்பானது. இப்போது க்ளோஸ் நெக் வரும்போது இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு ஜஸ்ட்டுனா டிவைடட் டுவெல் மூணு இன்ச்சு. இப்போ கழுத்து கஸ்டமருக்கு வந்து நம்ம அளவு எடுக்கும்போது கொஞ்சம் ஒட்டி வேணும், கரெக்டாக கழுத்தை ஒட்டி இருக்கணும்னா நம்ம மூணு இன்ச்சு இங்கேருந்து இதை வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் வந்து ப்ராடாக லைட்டாக ப்ரா அதாவது க்ளோஸ் நெக்காக இருக்கணும், கொஞ்சம் ப்ராடாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம இங்கே ஆஃப் இன்ச்சு சேர்த்து இங்கே வச்சுக்கலாம். அப்போது க்ளோஸ் நெக் வரும்போது இங்கே மூன்றரை இன்ச்சு இந்த இடத்துக்கு வரும். இப்போ நாம் இந்த க்ளோஸ் நெக்குக்கான அளவை இங்கேருந்து அந்த நெக் எடுக்கிறோம். இப்போ இங்கேருந்து நீங்கள் நெக் எடுக்கும்போது இதில் நம்ம நெக் எடுப்போம். இங்கே ஆல்ரெடி ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கோம், இந்த ஒன்றரை இன்ச்சு இங்கே எடுத்துருவோம். இப்போ அதனுடைய ரவுண்டு வந்து இப்போது ஆல்ரெடி இந்த ஷோல்டருக்கு வந்து கிராஸ், இப்போது நெக்கு க்ளோஸ் ஆகும்போது இங்கே கழுத்தினுடைய அகலத்தை இங்கே வச்சுட்டோம். இங்கேருந்து இங்கே ஷோல்டருக்கு இங்கே தையல் தும்பு வச்சுருப்போம், இங்கேருந்து கிராஸ் எடுக்கணும். இப்போ ஃபுல் ஷோல்டர் வரும்போது க்ளோஸ் நெக் வரும்போது ஷோல்டருனுடைய கிராஸ் இங்கேருந்து வரும். இப்போ இங்கேருந்து ஷோல்டர் கிராஸ் எடுக்கணும்.
இப்போது ஃபுல் ஷோல்டர் போகும்போது க்ளோஸ் நெக் வரும்போது ஷோல்டருனுடைய கிராஸ் நம்மளுக்கு இங்கே என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இந்த கிராஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிருதா, இந்த மாற்றம் ஆகுது இல்லையா? இப்போ போட் நெக்குக்கு வரும்போது கிராஸ் இங்கே இருக்குது, அதுவே க்ளோஸ் நெக் ஆகும்போது இந்த கிராஸ் இன்னும் மேலே போயிடுது. அப்போ கழுத்தினுடைய அகலம் உள்ள தள்ளி வரும்போது அந்த பாடியினுடைய அமைப்பு என்ன இருக்கோ அந்த தன்மை இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து வரும். ஸோ இப்போ நம்ம இந்த ரவுண்டு வந்து இங்கேருந்து எடுத்துக்கணும். இதிலிருந்து இங்கே அரை இன்ச்சு தையல் பிடிக்கிற இடத்துல வந்து அந்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகணும். இங்கேருந்து க்ளோஸ் நெக்கு இதிலிருந்து எடுக்கணும். இப்போ க்ளோஸ் நெக் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஷோல்டர் கிராஸ் மாறுது பார்த்தீங்களா? ஷோல்டர் கிராஸ் மாறும், ஷோல்டருனுடைய அளவு மாறும். அப்போது ஒரே அளவு தான். அங்கே என்ன ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸுக்கு இங்கே ஷோல்டர் என்ன ஆகுது, போட் நெக் ப்ளவுஸுக்கு ஷோல்டர் என்ன ஆகுது, க்ளோஸ் நெக் ப்ளவுஸுக்கு ஷோல்டர் என்ன ஆகுது, காலர் நெக் ப்ளவுஸுக்கு என்ன ஆகுது அப்படிங்கிறத இந்த மேல் போர்ஷனில் இத்தனை விஷயங்களையும் முதல்ல கவனிக்கணும். ஸோ இந்த நுட்பங்களை எல்லாத்தையுமே வந்து இந்த மாற்றங்களை எல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுக்கான கணக்கியல்கள் என்னங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போது இங்கே ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம இங்கேருந்து ஆம்கோலுக்கு வந்து போகிறோம். அது என்ன ப்ளவுஸோ அந்த ப்ளவுஸுக்கான ஃபார்முலாவில் நம்ம இங்கே ஆம்கோலுக்கு போகிறோம். அப்போது போட் நெக் அப்படிங்கும்போது இங்கே இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு ப்ளஸ்ஸு டாட்டுக்கு ஒன் இன்ச்சு இதான் இங்கே வச்சுருக்கோம். இப்போ பேக் பார்ட்டு போட் நெக்குங்கும்போது இங்கே இருக்குது. இப்போ போட் நெக்குக்கான டிராஃப்ட் இங்கே இருக்குது, சைடோட வியூ. அதே நார்மல் ப்ளவுஸுங்கும்போது இங்கே இதில் வந்து ப்ளஸ்ஸு போட் நெக்குக்கு வந்து ப்ளஸ்ஸு ஒன் இன்ச்சு லூஸ் வச்சுருப்போம். அப்போ இங்கேருந்து போட் நெக் வந்துடுது. அதே நார்மல் ப்ளவுஸுக்கு நார்மல் டீப் நெக்கு அந்த மாதிரி வரும்போது இங்கே இப்போ இதில் வந்து ஜஸ்டோட அளவுக்கு ஒன்பது ப்ளஸ்ஸு ஒன் இன்ச்சு இங்கே ஆட் பண்ணியிருப்போம், பத்து இன்ச்சு. ஆனால் அதே இது நார்மல் ப்ளவுஸ்க்கு ஒன்பது இன்ச்சு கரெக்டாக தான் வச்சுருப்போம். அப்போ இங்கே இந்த பாடி ஆட்டோமேட்டிக் இங்கே வந்துடும். ஆம்கோலினுடைய ஸ்டேட் வந்து இங்கே நெக்கு ரிடியூஸ் ஆனதுனால ஆம்கோலினுடைய உயரம் மேலே போயிடும். ஸோ அப்போ இந்த மாதிரி நடக்கும் பொழுது பேக்கில் ஆம்கோல்கிட்ட ரிங்கிள்ஸுகள்லாம் வராமல் அதை எப்படி கட்டிங் பண்ணணும், இங்கே இந்த ஷோல்டருனுடைய ஷோல்டரில் இருந்து ஆம்கோலினுடைய கிராஸுகள்லாம் இதை எப்படி கொடுக்கணும், இங்கே அக்ராஸில் அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும், அதை ஃபுல் ஷோல்டர் வரும்போது எப்படி பண்ணணும், ஷோல்டர் மைனஸ் ஆகி வரக்கூடிய டீப் நெக்கு நார்மல் நெக்குக்கு வரும்போது அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும், பஸ்டினுடைய அளவை எப்படி வந்து ஃப்ரண்ட் கட் பண்ணும்போது பேலன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரியான நுட்பங்கள் எல்லாத்தையுமே தான் வந்து நம்முடைய ஆன்லைன் கிளாஸில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் மிக தெளிவான முறையில். இப்போ எல்லாம் அந்த கிளாஸ் எப்படி இருக்கணுங்கிறத தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோஸு. இப்போ இந்த டிராஃப்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள்லாம் கட் பண்ணும்போது நம்ம எப்படி கட் பண்ணுறோம், இங்கே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த டிராஃப்டை பார்க்கும்போது தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த வகுப்புகளில் வந்து கலந்து கொண்டு எல்லோரும் பயன்பெறுங்கள். டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பரில் வந்து இன்னும் முன்பதிவு செய்யாத நபர்கள் வந்து பத்தாவது பேட்சுக்கான ப்ளவுஸ் கோர்ஸ் முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. அதுக்கு முன்பாக வந்து ஃப்ரீ கிளாஸ் கொடுக்குறோம். உங்களுடைய முன்பதிவுகளை டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு செய்து எல்லோரும் பயன்பெறுங்கள். நன்றி நட்புகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.